Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு பாம்பு உங்களை கடித்து விட்டது என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள் நண்பா. உடனடியாக மருத்துவரை பார்த்து விஷத்தை வெளியேற்றி உயிரை காக்கும் முயற்சியில் இறங்காமல் அந்த பாம்பை துரத்தி சென்று, என்னை ஏன் கடித்தாய், நான் உனக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லையே என்று நியாயம் கேட்பீர்களா? நீங்கள் நல்லவர் என்பதை பாம்பிற்கு நிரூபிக்க முயல்வீர்களா? இதற்கும் பாம்பிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மனிதர்கள் உங்களை ஏமாற்றுவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். உங்களை மோசமாக நடத்துவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். திடீரென்று காரணமே இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களை துண்டித்து விடுவார்கள். There will be breakups. அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் அதற்கு எப்படி எதிர்வினையாற்ற வேண்டும் என்பதை தேர்வு செய்து கட்டுப்படுத்துவது உங்களால் முடியும். உங்கள் கோபத்தை விட்டுவிடுங்கள். கடந்த காலத்தை மறந்து விடுங்கள். உங்களை பாதித்துள்ள சூழ்நிலைகளை விரைவில் கடந்து விடுங்கள். Just forget and move on. So வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நமக்கு ஃபேவராக நடந்தால் அது சந்தோஷம் நினச்சிக்கிட்டு அப்படியே அடுத்த விஷயத்த நம்ம கடக்க முயற்சி பண்ணணும். இல்லை நமக்கு சேடாக நடந்துச்சு அப்படின்னா அதை மூவ் ஆன் பண்ணிவிட்டு நமக்கு கிடைச்சது இவ்வளோ தாண்டா அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தடுத்த விஷயத்த ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் நண்பா. உங்கள் கையை பிடித்து கொண்டே அந்த அரங்கத்தின் இருட்டில் நுழைந்தேன். உங்கள் தோளை பற்றியபடியே அந்த அரங்கத்தின் வெளிச்சத்திலிருந்து வெளியேறினேன். என்னை இருட்டு அழைக்கவும் இல்லை, வெளிச்சம் வெளியேற்றவும் இல்லை. நம் உள்ளம் ரசித்த ஒரு அருமையான கவிதை. கல்யாண்ஜி அவர்களுடைய மிக பிடித்த ஒரு கவிதை இது. உலகத்தில் ரெண்டு வகை காகிதங்கள் இருக்கு நண்பா. ஒன்று மனிதனை மிருகமாக்குகிறது, அது எது அப்படின்னா பணம். மற்றொன்று மிருகத்தை மனிதனாக்குகிறது, புத்தகம். இன்னும் ஒரு முறை ஏற துவங்கிவிட்டது எறும்பு, ஒன்றுமே சொல்லவில்லை மரம். ஒரு அருமையான கவிதை. நானும் ஒரு புத்தகம், நானும் ஒரு மனிதன், என்றும் என் தினம். கல்வி என்பது பெருமைக்காக தேடி பெறுவது அல்ல, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக்கொள்வதாகும். ஸோ கனவுகளை சுமந்து கொண்டு ஓடு நண்பா. இதை கொஞ்சம் கேள். கலங்கிப்போ, தப்பில்லை. தடுக்கி விழு, தப்பில்லை. அழுது விடு, தப்பில்லை. ஆனால் ஒருபோதும் பின்வாங்காத. முயல மறவாதே, தோற்க அஞ்சாதே. வாகை சூடி வா நண்பா, வரவேற்க உலகமே உண்டு.
நமக்கு நாம் எப்படி இருக்க பிடித்திருக்கிறதோ நம்மை அப்படியே ஏற்றுக்கொண்டு நம்மோடு பயணிக்க தயாராக இருப்பவர்களே நமக்கானவர்கள். உண்மையா இல்லையா? நிதர்சனமான உண்மை நண்பா. Very simple. மறந்து சென்றவர்கள், மறுத்து சென்றவர்கள், நிராகரித்தவர்கள், நீங்கி சென்றவர்கள் என எவரையும் நான் வெறுப்பதில்லை. அன்பு செய்ய படைக்கப்பட்டவன் நான். இருட்டி விட்டது என்று விளக்கை போட்டேன். விளக்கை போட்டாயிற்று என்று இருட்டு வந்துவிட்டது. ஒரு அருமையான கவிதை. அவர்களில் பெரும்பாலானோர் தேநீரை பருகுவதற்கு பதிலாக தேயிலை கொதிக்க வைக்கும் பாத்திரத்தை தொழுதவாறு இருக்கிறார்கள். நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏன்னா உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீதான். உண்மை. நேர்மையோடு வாழ்வதில் தவறில்லை. அதே நேர்மையை பிறரிடம் எதிர்பார்ப்பதுதான் தவறு. அவமானங்களை சந்தித்து சாதிப்பவன் ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்பான். பொறுப்பு, வெறுப்பு, பொறுமை, கோபம், அழுகை, சண்டை இப்படி எதுவுமே இல்லாம போயிடும். மனசெல்லாம் மறுத்து போய் கண்ணீரெல்லாம் காணாமல் போயிடும். நினைச்சாலும் அழுகையெல்லாம் வராது. இன்பமோ துன்பமோ எதுவா இருந்தாலும் அப்படியா, சரி, விருப்பப்பட்டா கூட இருங்க, இல்லைன்னா போங்க, இவ்வளவுதாங்க வாழ்க்கை. பட்டவங்களுக்கு தான் புரியும். தயக்கம் இருந்தா சாதிக்க முடியாது. நடுக்கம் இருந்தா சபையேற முடியாது. துக்கம் இருந்தால் மீளவே முடியாது. குழப்பம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழவே முடியாது. ஒரே ஒரு நாளில் என்ன, ஒரே ஒரு நாளில் என்ன வேண்டுமென்றாலும் மாறலாம். அப்படி மாறுவது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்திற்கு மனநிலை பழகிவிட்டால் போதும், யாவும் சரியாகிவிடும் என்பதை விட நாமே சரி செய்து விடலாம். ஒவ்வொரு இனிமையான புன்னகைக்கு பின்னாலும் யாராலும் பார்க்கவோ உணரவோ முடியாத ஒரு கசப்பான சோகம் இருக்கிறது. வயிற்று பிழைப்புக்காக வலசை சென்ற பறவைகள் வருடத்திற்கு ஓரிரு முறை தங்கள் கூட்டை அடைகின்றன. பண்டிகை தினங்கள். நிலவை ரசித்துக் கொண்டே உறக்கத்தை தொலைத்து விடுகிறது இரவு. எப்படிப்பட்ட கவிதை வரிகள் பார்த்து பார்த்தீங்கன்னா நண்பா. காகிதத்தை தொடுவதற்கு பயந்து தன் உயிரை மாய்த்து கொள்கிறது மைத்தீர்ந்த எழுதுகோல். இமைகள் அழைப்பதால் என்னவோ ஓடி வருகின்றன கண்ணீர் துளிகள். வேறுபட்டு கிடக்கிறது ஊர், ஒன்றாய் கிடக்கிறது மயிர் சலூன் கடை. கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடப்பதை கொண்டு கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடுவோம்.
தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. இன்றைய சாதனையாளர்கள் அனைவருமே ஒரு நாள் தோல்வியை சந்தித்தவர்கள்தான் என்பதை மறந்து விடாதே. கடலில் கலங்கி நிற்பவனுக்கு கலங்கரை விளக்கு துணை, வாழ்க்கையில் கலங்கி நிற்பவனுக்கு படைத்தவனே துணை. உங்கள் வெற்றியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இல்ல, உங்கள் முயற்சியும் முறையான பயிற்சியும் தான். எந்த நேரமும் நிற்கப் போகும் இதயத்தின் மீது ஏன் இத்தனை கல்லறிதல்? அன்பை எறியுங்கள், மேலும் சில காலம் துடித்துக் கொள்ளட்டும். பெண் அழுது முடித்து முகம் கழுவிய பின் பேரழகியாகி விடுகிறாள். எந்த ஒப்பனைகளாலும் தர முடியாத முகத்தெளிவை ஓர் அழுகை தந்து விடுகிறது. கிடைக்கும் போது பெற தவறினால் தேடும் போது கிடைக்காது. உன் அலட்சியத்தின் மீது கோபம் வருகிறது, நியாயமற்ற கோபம். உன்னை சொல்லி என்ன ஆவது? நீ எப்போதும் அப்படியேத்தான் இருக்கிறாய். நான் தான் உன்னை அத்தனை பொருட்படுத்தி விட்டேன். என் மீதுதான் பிழை. உன் வாழ்க்கையில் வந்ததற்காக என்னை மன்னித்து விடு. இனி உன் கனவிலும் வரமாட்டேன். இழப்புகள் என் பக்கமாகவே இருக்கட்டும். சந்தோஷம் கடைசி வர உன் பக்கம் இருக்கட்டும். இப்படி சொல்லி மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் நண்பா. எல்லாம் புரிந்த எனக்கு நம் மனதிற்கு புரிய வைக்க முடியவில்லை. மனதிற்கு புரிய வைத்தல் என்பது அவ்வளவு எளிதல்ல. நடந்தவைகளுக்கும் நடந்திருக்க ஆசைப்பட்டவைகளுக்கும் நடுவே மாட்டிக்கொண்டு மனம் படும் வேதனையை வார்த்தைகளில் கொட்டிவிட முடியாது. அனைத்திற்கும் அப்பாற்பட்டதே மனங்களின் தவிப்புகள். ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு நட பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஸோ நெகட்டிவாக நினச்சி யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணுறது அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஸோ பாசிட்டிவ் எதவோ அதை நம்ம எடுத்துக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே லைஃப்பை மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.